வணக்கம் மக்களே, இன்னைக்கு நாம சென்னை நுங்கம்பாக்கம்ல அமைஞ்சிருக்கிற வள்ளுவர் கோட்டத்தை தாங்க சுத்தி பார்க்க போறோம். உலக பொதுமறை நூலான திருக்குறளை எழுதிய திருவள்ளுவர் அவர்களுடைய நினைவாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணாவது வருஷம் ஆரம்பிக்கப்பட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாவது வருஷம் கட்டி முடிக்கப்பட்டது தாங்க இப்போ நாம இருக்கிற வள்ளுவர் கோட்டம். இந்த வள்ளுவர் கோட்டத்துல திருவள்ளுவர் அவர்களுடைய சிலை, பிரம்மாண்டமான தேரு மற்றும் ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது திருக்குறளையும் இங்க பொறிச்சு வச்சிருக்காங்க. குறள் மணி மாடம் அப்படின்னு அழைக்கப்படுற அரங்குல அறத்துப்பால்ல சேர்ந்த குறள்களை கருநிற பளிங்கு கல்லுலையும், பொருட்பால்ல சேர்ந்த குறள்களை வெண்ணிற பளிங்கு கல்லுலையும், காமத்துப்பால்ல சேர்ந்த குறள்களை செந்நிற பளிங்கு கல்லையும் பொறிச்சு நம்மளுடைய பார்வைக்காக வச்சிருக்காங்க. இதோட சேர்த்து குறள்ல உள்ள கருத்துக்களை தழுவி வரையப்பட்ட நவீன மற்றும் மரபு வழி ஓவியங்களையுமே இங்க வச்சிருக்காங்க. மேல் தளத்துக்கு வந்தோம் அப்படின்னா நூத்தி இருபத்தெட்டு அடி உயரத்துல இருக்கிற இந்த பிரம்மாண்டமான தேர் திருவாரூர் கோயில் தேரோட வடிவமைப்பிலேயே கட்டியிருக்காங்க. இந்த வள்ளுவர் கோட்டத்தை பத்மபூஷன் விருது பெற்ற கணபதி ஸ்தபதி அவர்கள் தாங்க வடிவமைச்சிருக்காரு. இங்க இருக்க திருவள்ளுவர் சிலையும் சரி, கன்னியாகுமரியில இருக்க திருவள்ளுவர் சிலையும் சரி வடிவமைச்சது இவர் தாங்க. சென்னையில இருக்க சுற்றுலா தலங்கள்ல நம்ம சுத்தி பார்க்கறதுக்கு மட்டும் இல்லாம தமிழ் மொழியோட பெருமையும் திருக்குறளோட சிறப்பையும் நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு சிறந்த இடம் அப்படின்னா அது வள்ளுவர் கோட்டம் தாங்க. சிறப்பு மிக்க வள்ளுவர் கோட்டத்தை தமிழக அரசு மீண்டும் புதுப்பிச்சு ஜூன் மாசம் ஓபன் பண்ணியிருக்காங்க. வள்ளுவர் கோட்டத்துக்கு மேலும் சிறப்பு சேர்க்கும் விதமா இங்க தினமும் ஏழு மணிக்கு நடக்கிற வாட்டர் லைட் ஷோவும் ஏழு இருபதுக்கு தேர் மேல நடக்கிற லேசர் லைட் ஷோவும் செம்ம பிரம்மாண்டமா அட்டகாசமா இருக்குங்க. இதோட டைமிங் பார்த்தீங்கன்னா காலையில பத்து மணில இருந்து நைட் எட்டு மணி வரைக்கும். வாய்ப்பு கிடைச்சா கண்டிப்பா இந்த இடத்த மிஸ் பண்ணிடாதீங்க, செம்ம ஒர்த்தா இருக்கும்.